நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா 60வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, உன் துக்க நாட்கள் முடிந்து போ. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில துக்க நாட்கள் முடிந்து போம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். அநேக காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஒரு முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு அனுபவம், இருதயத்துல துக்கம், வெளியில தலை காட்ட முடியாதபடி துக்கத்தின் மேல் துக்கம், அழுகை, நிந்தை, வெக்கம், அவமானம், இப்படிப்பட்ட காரியத்திலே உங்க நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போ. துக்கத்திலிருந்து நான் உன்னை விடுதலையாக்க போறேன். உன் நாட்களை நான் மகிழ்ச்சியின் நாட்களாய் நான் மாற்றி தரப்போகிறேன். எதுலெல்லாம் நீங்க துக்கப்பட்டீங்களோ அதிலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஆண்டவர் தரப்போகிறார். இனி நீ துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தின் நாளாய் கர்த்தர் மாற்றி தரப்போகிறார். நிறைய காரியத்தை குறிச்ச துக்கம் யார்கிட்டையும் சொல்ல முடியல, இருதயத்திலே சுமந்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் எழுந்ததும் துக்கம் உடைய கண்களுக்கு முன்பாக நிற்கலாம். ஐயோ, என் வாழ்க்கையில துக்கம், ஏன் எனக்கு இப்படி துக்கம்? பிள்ளைகளை நினைத்து துக்கம், சரீரத்தை நினைத்து துக்கம், குடும்பத்தை நினைத்து துக்கம், கடன் பாரத்தை நினைத்து நான் ரொம்ப துக்கப்படுறேன், என்னால தாங்கவே முடியல. துக்கத்திலிருந்து என்னைக்கு நான் விடுதலை அடைவேன்? துக்கம் என்னை ரொம்ப வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது, என்னால தாங்கிக் கொள்ளவே முடியல. இதிலிருந்து ஆண்டவர் என்னை விடுதலையாக்க மாட்டாரா என்று தேவ சமூகத்துல போராடி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இன்றோடு உன் துக்க நாட்கள் முடிய போகிறது. கர்த்தர் ஒரு முடிவை கட்டளையிட போகிறார். துக்கத்திற்கு ஒரு முடிவு, நீ பட்ட அவமானத்திற்கு ஒரு முடிவு, நீ பட்ட நிந்தைக்கும் நெருக்கத்திற்கும் ஒரு முடிவை தேவன் கட்டளையிட போகிறார்.
உன் நாட்களை சந்தோஷமா கர்த்தர் மாற்ற போறார். எந்தெந்த காரியம் உன்னை துக்கப்படுத்துச்சோ அதுல ஒரு மகிழ்ச்சியை பார்க்க போறீங்க. ஆண்டவரே செய்ய போகிறார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருக்க போறார். ஒரு வெளிச்சமான ஒரு பிரகாசமான வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எதிலெல்லாம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ நீர் அதை அறிவீர் ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தை அறிவீர், உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கத்தை அறிவீர். இதிலிருந்து துக்கத்தை மாற்றி உம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை நீர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாய் மாறட்டும். உம்முடைய கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.